எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாத்வ மடங்கள், கன்னட பிராமின்ஸ், கர்நாடகாவில் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ரசம் செய்வாங்க. முக்கியமாக சிரார்த்தங்கள், அமாவாசை அந்த மாதிரி நாட்களில் தக்காளி போடாமல் தாங்க ரசம் பண்ணுவோம். மடங்களில் எப்போதுமே தக்காளி சேர்க்காம தான் ரசம் செய்வாங்க. தக்காளி சேர்க்காம ஒரு paruppu rasam ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாங்க. மடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு ரசப்பொடி வறுத்து இந்த மாதிரி தக்காளி போடாத ரசம் செய்வாங்க. அந்த மாதிரி தான் இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். முக்கியமாக மகாலயபட்சத்தில் அமாவாசையில் இந்த மாதிரி ரசம் செய்யுங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி அதில் பர்சனலைஸ்டு வரும், அதை நீங்கள் டிக் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்த்து எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. தக்காளி போடாமல் ரசம் செய்யறதுக்கு முதல்ல ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் பெருங்காயம் வேணும்னா இப்போயே நீங்கள் பெருங்காயம் சின்ன கட்டி பெருங்காயம் பொரிச்சுக்கலாம். நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறேன். மூணு மிளகாய் முதல்ல எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த ஸ்பூன் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் மல்லி, அதே ஸ்பூனால் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம். இது கூட ரசம் நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு சில பேர் சேர்ப்பாங்க, வேணும்னா நீங்கள் தாராளமாக ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு மட்டும் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுபட்டதுக்கப்புறம் முதல்ல மிக்சி ஜாரில் போட்டுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிட்டு வரலாம். இப்போ நான் பருப்பும் வேக வச்சுருக்கேன். சாம்பாருக்கும் சேர்த்து பருப்பு வேக வச்சுருந்தேன். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கொடுங்க, பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு. ஏன்னா தக்காளி போடாமல் நம்ம ரசம் பண்ணுறதுனால நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். ரசப்பொடி சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா கொரகொரப்பாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் சாம்பார் செய்யறதுக்கும் சேர்த்து பருப்பு வேக வச்சேன்னு சொன்னேன். பொதுவாகவே நம்ம குக்கரில் பருப்பை வேக வச்சுட்டு எடுத்த உடனே ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி விஸ்கோ மத்தோ வச்சு நல்லா கடைஞ்சிட்டிங்கன்னா சாம்பாரும் ஆகட்டும் ரசமும் ஆகட்டும் கொஞ்சமாக பருப்பை வேக வச்சு நம்ம நல்லா டேஸ்ட்டாக செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பருப்பு கடைஞ்சது பிறகு நிறைய பேர் ரசம் செய்யறதுக்கு முன்னாடி இது ஃபுல்லாக நிறைய தண்ணி விட்டு அந்த மேலே இருக்க தண்ணி வடிஞ்சு நிற்கும், அதை மட்டும் ரசம் செய்ய எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ரசம் செய்கிறப்ப ரசம் டேஸ்ட்டாக இருக்காதுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி கடைஞ்சி வச்ச பருப்புலேருந்து சின்ன கப்பில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் அந்த அளவுன்னு சொல்கிறேன். இப்போ நான் செஞ்சு காமிக்கக்கூடிய ரசத்துக்கு அளவு பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு எடுக்கணும் அப்படின்னா மூணு டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பை ரசம் மட்டும் செய்கிறதா இருந்தால் நீங்கள் தனியாக அந்த மாதிரி வேக வச்சு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வேக வச்ச பருப்பு ஒரு கப்பில் எடுத்துட்டேன் இல்லையா, ஒரு அரை லிட்டர் தண்ணியோட கரைச்சி வச்சுக்கிறேங்க. முக்கியமாக கவனிங்க, பருப்பு வேக வைக்கிறப்பே நீங்கள் மஞ்சள் பொடி போட்டுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி கரைசலை வாணலியில் சேர்த்துக்கிறேன். இது கூட இன்னும் ஒரு கப்பு தண்ணியும் சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த புளி கரைசல் கொதிக்க விடலாம். கையோடு நம்ம ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனால் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். சில பேர் சிரார்த்த நாட்களில் பெருங்காயம் சேர்க்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பெருங்காயத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாங்க.
அந்த புளிக்கரைசலும் உப்பு சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையை நம்ம கிள்ளி போட்டு நல்லா கொதிக்க விடலாங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே புளிக்கரைசல் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து வச்ச ரசப்பொடி அத்தனையுமே நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப கரெக்டாக இருக்கும் நான் சொன்ன அளவு. ரசப்பொடி சேர்த்துட்டு எப்போதுமே ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. அதனால தான் புளிக்கரைசல் நல்லா கொதிக்க வச்சுட்டு ரசப்பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். அந்த கொதிக்கிறப்ப இந்த மிளகு ஜீரக வாசனை அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த பருப்பு தண்ணி அப்படியே ஒரு அரை லிட்டருக்கு அதிகமாக நான் கரைச்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துடணும். கடைசியில் பார்த்தீங்களா அந்த துவரம் பருப்பு நல்லா மைய உங்களுக்கு உருவே தெரியாமல் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் ரசம் ஒன்று போல் ஒரு சூப்பு மாதிரி இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஒரு லிட்ரு அளவுக்கு ரசம் செஞ்சுருக்கேன். நாங்கள்லாம் சாப்பிட்றதா இருந்தால் இந்த ரசம் பார்த்திங்கன்னா நாலு பேருக்கு தான் பரிமாற முடியும். கொஞ்சமாக சாதத்தில் நிறைய ரசம் போட்டு நாங்கள் சாப்பிடுவோம். இது டேஸ்ட்டுக்கு கடைசியில் நான் ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம் சேர்க்குறேன். பொதுவாக பார்த்திங்கன்னா ராயர் சமையல் மாத்வா சமையல்னால் ரசம் சாம்பார்லாம் ரொம்ப இனிப்பாக இருக்கும், வெல்லத்தை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாங்க. அதிகளவு வெல்லம் போடணும்னு கிடையாது. வெல்லம் போட்டால் அந்த உப்பு காரம்லாம் எடுத்து கொடுக்கும். ரசம் பார்த்திங்கன்னா ரொம்ப பால் பொங்குற மாதிரி பொங்கி கொதிக்கக்கூடாதுங்க. லேசாக அந்த நுரத்தன்மை வந்தோடனே நம்ம கீழே இறக்கி வச்சிடணும். நெய் நல்லா ரெண்டு டீஸ்பூன் நெய்யில் கடுகு ஜீரகம் தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு வரமிளகா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாமே வறுத்துட்டு நம்ம அந்த ரசத்து கூட சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே மடங்களில் ராயர் மடங்களில் செய்கிற ரசம் மாதிரியே இருக்கும். முக்கியமாக ரசம் அப்படின்னாலே தக்காளி இல்லாமல் ஒரு ரசமான்னு கேட்பாங்க. தக்காளி போடாமலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ரசம் செய்யலாங்க. நிறைய கொத்தமல்லி மேலே தூவிடுங்க. சமையல்லேயே ரொம்ப சிம்பிளான சமையல்னு பார்த்தீங்கன்னா ரசம் சொல்லுவாங்க. அந்த ரசத்தையுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாங்கிறத உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.